Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். மினிபே ஹசலக்க கீனபாலச பிரதேசத்துல வசிக்கக்கூடிய தம்பதிக்கு 1 வயசும் 8 மாச குழந்தையும் இருந்திருக்கு. அது பெண் குழந்தை. இப்போ அந்த பெண் குழந்தை அவங்களோட இல்லைன்ற செய்தி தான் ரொம்பவே பரிதாபகரமான நிலைக்குள்ள அவங்கள தள்ளி இருக்கு. லொரியோட பின் சில்லில சிக்கி அந்த குழந்தை பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் தான் நேற்றைய நாள்ல பதிவாகி இருக்கு. குழந்தையினுடைய தந்தையின் மாமா சிறிய பாட்டன் என்று சொல்லப்படுறவர் தான் லொரியை செலுத்திக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல அந்த குழந்தை சில்லுக்கடியில வந்தது தெரியாம அவரும் லொரியை ஓட்டும் போது அந்த சில்லுக்குள்ளேயே சிக்கி அந்த குழந்தையும் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கு. செனோஷி சிஹன்சா தான் அந்த குழந்தையோட பெயர். அந்த குழந்தை 1 வயசும் 8 மாசமும் தான் ஆச்சு. அந்த குழந்தையோட பெற்றோர் 2 மாசத்துக்கு முன்னாடி தான் துபாயில இருந்து வந்தாங்க. வேலை நிமித்தமாக அங்க போயிருந்தவங்க. தாயோட மாத்தறையில் இருக்கிற வீட்டுல அந்த சின்ன குழந்தையும் இருந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சில வாரங்களுக்கு பிறகு அப்பாவோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஹசலக்கவில் இருக்கக்கூடிய தந்தையினுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க குறிப்பிட்ட நாள் இருந்ததுக்கு அப்புறமா மீண்டும் மாத்தறைக்கு போறதுக்கு ரெடி ஆகியிருக்காங்க. அப்போ லொரியில போகும்போது அவசியமான பொருட்களையும் நீரையும் எடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டன் வந்து லொரியை எடுத்திருக்காரு. அந்த நேரத்துல தான் இந்த துயர சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் நடக்கும்போது செனோஷி சிஹான்கா என்ன பண்ணிருக்காங்க, தாய் வந்து அவங்களுக்கு உணவு ஊட்டிட்டு இருந்திருக்காங்க. ஏனையவங்க சமையல் அறையில இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா செனோஷி சாப்பிட்டதுக்கு அப்புறமாக அவங்களுடைய தாய் கை கழுவுறதுக்காக சமையல் அறைக்கு போயிருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்துல தான் இந்த துயர சம்பவம் நடந்திருக்கு. சிறுமி என்ன பண்ணிருக்காங்க, கையில சின்ன ரொட்டி துண்டோட வீட்டுக்கு வெளியே போயிருக்காங்க. லொரியும் கிளம்பி இருக்கு. அந்த டைம்ல பின்புற சில்லுக்குள்ள இந்த குழந்தையும் சிக்கி இருக்கு. துரதிருஷ்டவசமா உயிரையும் இழந்துடுச்சு. இதுக்கப்புறமா எல்லாரும் ஓடி வந்து பார்க்கும்போது லொரியில அந்த 1 வயது 8 மாத குழந்தையும் அடிபட்டு கிடந்திருக்கு. அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போனாலும் அங்க மகள் இறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி இருக்காங்க. உயிரையும் காப்பாற்ற முடியல. இந்த சம்பவம் தொடர்பா அந்த குழந்தையினுடைய தந்தையின் மாமா தற்போது கைதாகி இருக்காரு. மேலதிக விசாரணையும் ஹசலக்க போலீசார் மேற்கொண்டிருக்காங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.